ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ஆறு வயசுலேருந்து அறுபது வயசை தாண்டி இருக்கக்கூடிய ரசிகர்களை அவர் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல், தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் உலக சினிமாவிலேயே அவருக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சவர் தான் நம்மளுடைய கமல் ஹாசன் அவர்கள். என்னது இது கமல் ஹாசன் சொல்கிறோமே, அவருக்கான டைட்டில் சொல்லவே இல்லையேன்னு எல்லாரும் யோசிப்பீங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ பெரிய பேசும் பொருளாக இருக்குது. ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்றவங்க அவங்களுடைய டேலண்ட்டை வச்சே தான் எல்லாருக்கும் தெரியணும். சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா கிராஃப்ட்டும் நான் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன். பட் அதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் இந்த ப்ரிஃபெக்ஸ்ன்ற பேரில் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு டைட்டில் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அது எனக்கு வேண்டாம். அதை நான் வந்து உங்களுடைய அன்பும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சினிமா மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் மட்டும் என்கிட்ட கொடுத்தா போதும். என்னை இதுக்கப்புறம் எல்லாரும் கூப்பிடும்போது கமல் ஹாசன் கூப்பிடுங்க, இல்லைன்னா கமல்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா கேஹெச்ன்னு கூப்பிடுங்க. இந்த உலக நாயகன் அப்படின்ற டைட்டில் எனக்கு வேண்டான்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்திருந்தார். ஸோ அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே கேஹெச் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு நீங்கள் கடவுள் தான் ஆண்டவரே அப்படின்ற மாதிரியும் இன்னொரு பக்கம் அந்த ஹேஷ்டேகையும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹன்சிகா மோட்வானி ரீசெண்டாக ட்ரெடிஷ்னல் ஹாஃப் சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். OLYMPIA MOVIES அவங்களுடைய தயாரிப்பில் நெல்சன் வெங்கடேசன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாயிட்டு வரக்கூடிய படம் தான் டிஎன்ஏ. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிப்ரான் அவர்களுடைய மேற்பார்வையில் ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் இசையமைக்கிறாரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அதர்வா, நிமிஷா சஜயன்லாம் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் கனவே கனவேன்ற சாங் இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. மாதுரி தீக்ஷித் பிளாக் சாரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் மோட்டிவ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வைஜெயந்தி மூவிஸ் அவங்களுடைய தயாரிப்பில் நாக் அஸ்வின் அவங்களுடைய டைரக்ஷனில் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியாக இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கர பிளாக் பஸ்டர் ஹிட்டான திரைப்படம் தான் கல்கி twenty eight ninety eight. And இந்த திரைப்படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்லையும் பல கலெக்ஷன் வாங்கியிருந்தாலும் இப்போது ஜான்வரி தேர்ட் அன்னைக்கு நடக்க போகிற ஜப்பானில் நடக்கிற ஷுகத்சுன்ற அந்த நிகழ்வை முன்னிட்டு இந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். இந்த நியூஸ் வெளிவந்ததுலேருந்தே அங்கே இருக்கக்கூடிய இந்திய ரசிகர்கள்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
நமிதா பிரமோத் பிளாக் டீஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்டுடியோ கிரீன் மற்றும் யூவி கிரியேஷன் அவங்களுடைய தயாரிப்பில், சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷனில், டிஎஸ்பி அவங்களுடைய இசையில், சூர்யாவுடைய நடிப்பில் நவம்பர் ஃபோர்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து கங்குவா. அண்ட் இந்த திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் டபுள் ஆக்ஷனில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பேன் இண்டியா மூவியாக ரிலீஸ் ஆக போகுது. சூப்பரான ஒரு கான்செப்டில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால் சூர்யா ஃபேன்ஸ் எல்லாரும் பயங்கர எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்டட் அப்படின்ற மாதிரி படம் வந்து நவம்பர் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆக போகிறதுனால அதுக்கான கவுண்ட் டவுன் போஸ்டர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்ரீமுகி சாட்டின் மெட்டீரியலில் அம்ப்ரலா கட்டில் எடுத்துகிட்டு ட்ரெஸ்ஸில் அவங்க ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆர்எஸ் இன்ஃபர்டெயின்மெண்ட் மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனி அவங்களுடைய தயாரிப்பில் வெற்றிமாறன் அவங்களுடைய டிரெக்ஷனில் இப்போ உருவாகி டிசம்பர் டுவெண்ட்டி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை பார்ட் டூ. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ரேடியோ பார்ட்னராக ரேடியோ சிட்டி வந்து இணைஞ்சிருக்கிறதா படக்குழுவினர் சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. Rubina Dilaik pink and fuchsia கலரில் இருக்கக்கூடிய சாரியில் லெஹரியா பேட்டர்னில் இருக்கிறதுல அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டிரான்ஸ் இந்தியா மீடியா தயாரிப்பில் சக்தி சிதம்பரம் அவங்களுடைய டைரக்ஷனில் பிரபுதேவாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் ஜாலியோ ஜிம்கானா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்துக்கு அஸ்வின் விநாயகமூர்த்தி அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. இப்போ அவருடைய இசையில் ஜிவி பிரகாஷுடைய குரலில் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ஊசி ரோசின்ற பாடல் வந்து உருவாகி அண்ட் இது வந்து சோஷியல் மீடியாவில் ஆர்யா மற்றும் பிரியா ஆனந்த் அவர்கள் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த சாங் ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் ரிலீஸ் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்லி படக்குழு சார்பில் ஒரு நன்றி தெரிவித்து ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சிரி ஹனுமந்த் இப்போ ரீசெண்டாக ரெட் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் மிரர் ஒர்க்கில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் அவங்களுடைய தயாரிப்பில் வெங்கி அட்லூரி அவங்க டைரக்ஷனில் dulquersalmaan அவங்களுடைய நடிப்பில் தீபாவளியை முன்னிட்டு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லக்கி பாஸ்கர். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தார். அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸை கழித்து யூனிவர்சல் லெவலில் சூப்பர் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனோட பயங்கரமான ஒரு எமோஷனல் மூவியாக இந்த படம் வந்து வலம் வந்துட்டு இருக்கு. படக்குழுவினர் சார்பில் ஒரு போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது உண்மையாக நடந்த ஒரு நிகழ்வை மையமாக வச்சு தான் இந்த படம் எடுத்திருக்கிறதுனால ஸ்கேம்ன்றது எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்றதை பற்றி பார்க்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரசிகர்கள் பயங்கரமாக ஆர்வம் காட்டிட்டு இருக்கிறாங்க. ருக்மணி வசந்த் அவங்களோட நெக்ஸ்ட் மூவினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் கலந்துக்கும் போது நேச்சுரல் பிரிண்டட் பேட்டர்ன் சாட்டன் சரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இன்னும் இதை விட நிறைய சினிமா அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.